வாழைப்பூ சம்பான்னு ஒன்று இருக்கு. இது எத்தனை பேர்கிட்ட இந்த வாழைப்பூ சம்பா இருக்கும்? மிக அருமையான ஒரு ரகம் இந்த வாழைப்பூ சம்பா அப்படிங்கிறது. மிகவும் துவர்ப்பு சுவை உள்ள ஒரு ரகம் அது. நீங்க அந்த அது விளையிற அழகே பார்த்தீங்கன்னா வாழை வாழைப்பூ சம்பா என்று சொன்னால் அது அதனுடைய நெல் குலைகள் வந்து அதை வந்து நெல் கதிர் என்று சொல்ல முடியாது, நெல் குலை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு குலை போல தள்ளி இருக்கும். அவ்வளவு உயரமா. இப்ப நீங்க உயரம்னு சொன்னா உடனே காட்டு யானை சொல்லுவீங்க. காட்டு யானத்துக்கு நிகராக உயரமாக வளரக்கூடிய ஒரு ரகம் வந்து வாழைப்பூ சம்பா. அந்த வாழைப்பூ சம்பா பாத்தீங்கன்னா நீங்க அதை சாதமா வடிச்சு சாப்பிட்றப்ப அவ்வளவு ஒரு சுவையா இருக்கும். உடல்ல வந்து அவ்வளவு ஒரு வலிமையை கொடுக்கும், ஆண்மை தன்மையை பெருக்கக்கூடியது. அதே போன்று உடல்ல இருக்கிற நீரிழிவு நோயை வந்து குணப்படுத்தக்கூடியது. அதே போன்று ரத்தத்தை ரத்த விருத்திக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு ரகம். வெள்ளை அரிசி தான், மிக அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு பாசுமதி அரிசி போல இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது போன்ற ரகங்கள் எல்லாம் நம்ம இன்னைக்கு பயிரிடுறோமா? பயிரிட்டாலும்